சீனு ராமசாமி இயக்கத்தில் விஜய் சேதுபதி, தமன்னா, சிருஷ்டி டாங்கே, ஐஸ்வர்யா ராஜேஷ், கஞ்சா கருப்பு ஆகியோரது நடிப்பில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் படம் தர்மதுரை. இப்படத்தில் வாட்ச் உமனாக நடித்து எல்லோரிடமும் பாராட்டை பெற்றவர் திருநங்கை ஜீவா என்கிற ஸ்னேகா. இந்த படத்தால் பிரிந்த தன் குடும்பத்துடன் சேர்ந்து விட்டதாக நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் ஸ்னேகா. இது பற்றி அவர் கூறியது, நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஒப்பனை கலைஞராக பிரபல நடிகைகள் அனுஷ்கா, ஸ்ரேயா, விஷாலினி ஆகியோரிடம் பணிபுரிந்தேன். அப்பொழுது தர்மதுரை படத்திற்கு விஷாலினி அவர்களுக்கு ஒப்பனை கலைஞராக பணியாற்ற சென்றிருந்தேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை, இயக்குனர் சீனு ராமசாமி என்னை அழைத்து நடிக்க வைத்தார். என் அண்ணனாகவே மாறி விஜய் சேதுபதி என்னை ஊக்கப்படுத்தினார். இன்று படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த தீபாவளி வந்தால் என் பெற்றோர்களை பிரிந்து 10 வருடங்கள் ஆகிறது. ஊரில் படம் பார்த்துவிட்டு என் பெற்றோர் அனைவரும் அண்ணன் ஆகியோர் என்னை அழைத்து பேசினர். எனக்கு கண்ணீரே வந்துவிட்டது. இந்த படத்தில் நடித்ததன் மூலம் பிரிந்து இருந்த அவர் குடும்பத்தினரிடம் சேர்ந்து விட்டதாகவும் மேலும் மலையாளம் மற்றும் தமிழ் ஆகிய மொழிகளில் தீவிரமாய் நடித்து வருகிறேன் என்றும் கூறியுள்ளார். இயக்குனர் சீனு ராமசாமிக்கு நன்றியை தெரிவித்துள்ளார். இதுபோன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.